Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாடாளுமன்ற தேர்தல் இலங்கையில் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு சில அப்டேட்கள் தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக என்ன விதமான அரசியல் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாக முதலில் பார்ப்பதாக இருந்தால், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்றைய தினம் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. யாழ் மாவட்டத்தினுடைய அல்லது யாழ் தேர்தல் மாவட்டத்தினுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கக்கூடிய முதலாவது கட்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருந்தது. அப்படி பார்க்கின்ற பொழுது கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். தேசிய பட்டியல் ஊடாக அந்த கட்சியினுடைய செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஏற்கனவே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்றைய தினம் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கின்ற அதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இ பி டி பி இன்றைய தினம் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. இன்றைய தினம் முற்பகல் வேளையில் யாழ் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்திற்கு சென்ற ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தான் சார்ந்த கட்சி சார்பாக வேட்பு மனுவை தாக்கல் செய்திருந்தார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலும் கடந்த நாடாளுமன்ற பொது தேர்தலின் ஊடாக யாழ் தேர்தல் மாவட்டத்தில் அதனுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு அதற்கு பிறகு அவர் அமைச்சராக கடந்த நாடாளுமன்ற காலத்திலே பதவி வகித்திருந்தார். குறிப்பாக கடற்தொழில் மீன்பிடி அமைச்சராக அவர் தன்னுடைய நாடாளுமன்ற காலத்தில் அமைச்சரவை அமைச்சராக அவர் பொறுப்பேற்று செயற்பட்டிருந்தார். இது தவிர வன்னி தேர்தல் தொகுதியில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக கூனா திலீபன் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இது கடந்த நாடாளுமன்ற காலமானது அவருக்கு முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினருக்கான சேவை காலம் என்கின்றது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. தமிழரசு கட்சியும் தன்னுடைய வேட்பாளர் பட்டியலை நேற்றைய தினம் அறிவித்திருந்தது. தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியல் தொடர்பாக பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகள் நிலவி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினம் வவுனியாவில் கூடியிருக்கக்கூடிய அந்த தேர்தலுக்கான வேட்பாளர்களை தெரிவு செய்யக்கூடிய விசேட குழு அது அதனுடைய இறுதி வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருந்தது. தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் நேற்று ஊடகங்களுக்கு அந்த வேட்பாளர் பட்டியலை அறிவித்திருந்தார். அப்படி பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எம் ஏ சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோர் தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். இது தவிரவும் இரண்டு பெண் வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். சட்டத்தரணி சயந்தன் மற்றும் சுகிர்தன், அத்தோடு சேர்த்து யாழ் மாநகர சபையினுடைய முன்னாள் மேயர் ஆர்னோல்ட் உள்ளிட்ட ஒரு குழு இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக இந்த தேர்தலை எதிர்கொள்வதாக நேற்றைய தினம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் சுமந்திரனால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிரவும் அவர்கள் மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்தினுடைய பகுதி அளவிலான வேட்பாளர்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் ஏறக்குறைய முழுமையான பட்டியல் வெளியிடப்படும் என நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியல் அறிவித்த பிறகு சில மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பொதுவாக பொதுமக்களால் எதிர்பார்க்க முடியாத மாற்றங்களாக அவை காணப்படுகின்றன. தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் சட்டத்தரணி தவராசா அவர்கள் நேற்றைய தினம் இந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்ட பிறகு தமிழரசு கட்சியினுடைய அனைத்து பதவியிலிருந்தும் தான் விலகுவதான ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருந்தார். இப்படி ஒரு அறிவித்தல் வெளியாகும் என பொதுவாக பொது பரப்பில் யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஊடக பரப்பில் அல்லது அரசியல் பரப்பில் ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் என்று பார்க்கின்ற பொழுது இப்படியான அறிவிப்புகள் வெளிவரும் என்பதை எதிர்பார்க்க முடியவில்லை. சட்டத்தரணி தவராசாவினுடைய அறிவிப்பு இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய தினம் காலை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அல்லது இப்பொழுது கூட அவர் தலைவராக செயலாற்றி கொண்டிருக்கிறார் என்றால் புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான அந்த விவகாரம் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தலைவருக்கான சில பொறுப்புகளை அவர்தான் வழிநடத்தி கொண்டிருந்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராசா இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து தான் விலகுவதான ஒரு அறிவித்தலை அறிவித்திருக்கிறார். இதுவும் ஒரு அதிர்ச்சிகரமான அறிவித்தலாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட சில விவகாரங்கள் அல்லது சில தீர்மானங்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்தி இருக்க கூடும் என்கின்ற முடிவுக்கு நாங்கள் இலகுவாகவே வரக்கூடும். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூடுகின்ற பொழுது வேட்பாளர் பட்டியல் தொடர்பான கலந்தாய்விலே அவர்கள் மேற்கொண்ட ஒரு சில தீர்மானங்கள் என்னவென்றால், ஏற்கனவே இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து தேர்தலில் தோற்று போனவர்கள் இந்த வருடம் வேட்பாளர் பட்டியலில் உள்ளீர்க்கப்பட மாட்டார்கள், அப்படி படக்கூடாது என்பது போன்ற ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளராக களமிறங்கியிருந்த அரிய நேத்திரனாக இருக்கட்டும் அல்லது சரவணபவனாக இருக்கட்டும், அல்லது இப்பொழுது இப்படி ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கக்கூடிய திரு மாவை சேனாதிராஜாவாக இருக்கட்டும், எல்லோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து தேர்தலில் தோற்று போனவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுடைய பெயர்கள் உள்வாங்கப்படவில்லை என்பது அவர்களுக்கு கட்சியினுடைய மேல் மட்டத்திற்கு கட்சிக்கிடையிலான முரண்பாடுகளை தோற்றுவிக்கக்கூடிய விடயமாக இருந்திருக்கலாம். அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் மக்களினுடைய ஆணையை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு எதிர்பார்ப்பில் இருந்திருக்கலாம் என்பது போன்ற முடிவுகளுக்கு நாங்கள் வரக்கூடியதாக இருக்கும். இது தவிரவும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது சில முரண்பாடான நிலைப்பாடுகள் இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இருந்தன. பொது வேட்பாளரை ஆதரிப்பது அல்லது சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பது போன்ற நிலைப்பாடுகளில் பல்வேறுபட்டவர் முரண்பாடுகள் தோற்றுவிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழுவானது சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்த பின்னரும் கூட நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தான் பொது வேட்பாளருக்கு தான் ஆதரிப்பேன், பொது வேட்பாளரை தான் ஆதரிப்பேன் என்பது போல வெளிப்படையாக தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதே போல தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவும் இப்படி ஒரு அறிவித்தலை தான் வெளியிட்டிருந்தாலும் கூட பொது வேட்பாளரினுடைய மேடைகளில் பகிரங்கமாக தோன்றியிருந்தார். இப்படி கட்சியினுடைய மத்திய செயற்குழுவினுடைய தீர்மானத்தை சவாலுக்கு உட்படுத்தியவர்களை இப்படி தேர்தலினுடைய வேட்பாளர் பட்டியலில் உள்ளிருப்பது தொடர்பாகவும் பல காரசாரமான விவாதங்கள் மத்திய செயற்குழு மற்றும் இந்த தேர்தல் வேட்பாளர்களை நியமிக்கக்கூடிய சிறப்பு குழு ஆகிய கலந்துரையாடல்களில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இவை இலங்கை தமிழரசு கட்சிக்கு இடையிலான இந்த முரண்பாடுகளுக்கு காரணமாக அமைந்திருக்கலாம். இது எப்படியோ இரண்டு பேர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மொத்த பொறுப்புகளிலும் இருந்து தாங்கள் விலகிக் கொள்வதான ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு இப்படி இருக்கின்ற பொழுது கொழும்பில் பிரபலமாக அறியப்படக்கூடிய ஊடகவியலாளர், வானொலி பரப்பில் தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்திருக்கக்கூடிய ஏ ஆர் வி loshan முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனினுடைய தமிழ் முற்போக்கு கூட்டணியில் இணைந்து போட்டியிடவிருப்பதாக ஒரு அறிவித்தல் அல்லது ஒரு செய்தி இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏ ஆர் வி லோஷனினுடைய உத்தியோகபூர்வ முக புத்தகங்கள் அல்லது ஏதாவது ட்விட்டர் கணக்கு சமூக வலைத்தளங்கள் வாயிலாக இன்னும் இந்த அறிவித்தல் விடுக்கப்படாவிட்டாலும் கூட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் பங்கெடுத்திருந்த தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய ஒரு ஊடக சந்திப்பில் அவர் கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு புகைப்படம் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விடயம் பல்வேறு தரப்பினரால் செய்தியாக இப்போது கசியவிடப்பட்டிருக்கின்றது. ஏ ஆர் வி loshan மிகவும் அறியப்பட்ட ஒரு முகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கான வாக்கு வங்கி என்பது மனோ கணேசனுடைய தேர்தல் போக்கில் செல்வாக்கு செலுத்தும் என்பதாகத்தான் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவையெல்லாம் இப்படி இருக்கின்ற பொழுது இன்னும் சில கட்சிகள் தங்களுக்கான வேட்பாளர் பட்டியலை அறிவிக்காமல் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்தில் இந்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் யாரெல்லாம் இந்த தேர்தலில் போட்டியிடப் போகிறார்கள் என்பது தொடர்பான வேட்பாளர் பட்டியல் இன்னும் வெளியிடப்படவில்லை. இதே போல சங்கு சின்னத்தில் போட்டியிடக்கூடிய வன்னி தேர்தல் தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியல் ஒரு சில வெளியாகி இருக்கின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் மற்றும் துளசி உள்ளிட்ட ஒரு சிலருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டு அவை உத்தியோகபூர்வமற்ற வகையில் அந்த பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த தேர்தல் தொடர்பாக வெளியிடக்கூடிய வேட்பாளர் பட்டியல், வேட்புமனு தாக்கல் செய்தல் தொடர்பான விவரங்களையும் உடனடியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது Sukinthan Report சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் sukinthan. வணக்கம்.